முதல் சம்பளம். இளைஞனான பொன்னையன் சம்பளத்துடன் கூடிய வேலை வேண்டும் என்பதற்காக வேலை தேடி அலைகின்றார். இப்படியாக பல நாட்கள் கடக்கின்றது. இந்த நேரத்தில் எர்ணாகுளம் மேனகா தியேட்டர் அருகில் கூலி வேலைக்கு ஆள் எடுப்பதாக கேள்விப்பட்டு அங்கு சென்று பொன்னையன் வேலை கேட்க அவர்களும் வேலை தருவதாக சம்மதிக்கின்றனர். அதாவது கொத்தனார் வேலை, ரோட்டு வேலை, இப்படியாக பல வேலைகளுக்கு செல்கின்றார் இளைஞன் பொன்னையன். இந்த வேலையும் வாரத்தில் 2 நாள் அல்லது 3 நாள் இருக்கும். 3 நேரத்திற்கு 2 நேரம் சாப்பிடுவது, ஒரு நேரம் சாப்பிடுவது, சில நாட்கள் சாப்பிடாமல் இருப்பது. கூலி வேலைக்கு செல்லும் பொன்னையன் வேலை பார்க்கிறார். வேலை செய்த பின்பு சம்பளம் வாங்குகிறார். அப்படி செய்த வேலைக்கு முதல் முதலாக வாங்கிய சம்பளம் 12 அணா. இவ்வளவு நாள் சாப்பாட்டுக்கு மட்டுமே வேலை பார்த்து கொண்டிருந்த பொன்னையன் முதல் முறையாக சம்பளம் வாங்குகிறார். அணா என்பது இன்று நாம் சொல்லும் பைசா, பணம், காசு போல அன்று ரூபாயின் பேரும் மதிப்பும். 4 அணா என்பது 25 பைசா, 8 அணா என்பது 50 பைசா, 12 அணா என்பது 75 பைசா. இந்த நிலையில் இருக்க இடம் வேண்டும் என்பதற்காக எர்ணாகுளத்தில் சிறிய வீடு எடுத்து தங்குகிறார். காசு கிடைக்கும்போது அரிசி வாங்கி வைத்துக்கொண்டு ஒரு டம்ளர் அரிசி போடாமல் பாட்டில் மூடியில் அரிசி போட்டு சமைத்து அதை வடித்து வடித்த தண்ணி கஞ்சியை இரவு நேரத்தில் குடித்துவிட்டு பிறகு சோற்றில் தண்ணீர் ஊற்றி காலையில் எழுந்து அதை பழைய கஞ்சியாக குடித்துவிட்டு வேலைக்கு புறப்படுவார் பொன்னையன். இப்படியாக பல நாட்கள் எர்ணாகுளத்தில் கடக்கின்றது. என்னதான் பல நாட்கள் வேலை செய்தாலும் வீண் செலவுகள் பண்ணாமல் பணத்தை சேமித்தாலும் பணம் கையில் மிஞ்சவில்லை. ஏனென்றால் தொடர்ச்சியாக வேலை இல்லாதது. ஆமாம், 10 நாள் வேலை பார்த்தால் 20 நாள் வேலை இருக்காது. அந்த 10 நாள் சம்பளத்தை வைத்து 20 நாள் ஓட்ட வேண்டும். தங்கியிருக்கும் இடத்திற்கு வாடகை கொடுக்க வேண்டும். ஒரு நாள் கையில் இருக்கும் கொஞ்ச பணத்திற்கு சப்பாத்தி மாவு வாங்கி வந்து ஒரு சப்பாத்திக்கான மாவை பிசைந்து சப்பாத்தி சுடுகின்றார். சப்பாத்தி சுட்டு முடித்து சாப்பிட நினைக்கும் போது தொட்டுக்கொள்வதற்கு பக்கத்து வீட்டில் சீனி வாங்கலாம் என்று நினைத்து பக்கத்து வீட்டு திரேசி பாட்டியிடம் சீனி வாங்குகிறார். திரேசி பாட்டி அவரின் பக்கத்து வீட்டில்தான் பொன்னையன் தங்கியிருக்கிறார். ஓடி ஆடி கலாட்டா பண்ணி காதல் பண்ணக்கூடிய வயதில் வேலை வேலை உழைப்பு உழைப்பு என்று இருக்கும் பொன்னையனை பார்த்து திரேசி பாட்டி ஆச்சரியப்பட்டு சொந்த பேரனை போன்று பொன்னையனுடன் பழகுவார். திரேசி தானாகவே வந்து பொன்னையனுக்கு உதவிகள் செய்தால் பொன்னையன் அந்த உதவிகளை ஏற்றுக்கொள்ள மறுப்பார். ஏனென்றால் தான தர்மங்களை வாங்குவது அவருக்கு பிடிக்காது. நமக்கு உதவிகள் செய்ய ஒருவர் இருக்கிறார் என்ற எண்ணம் தனக்குள் வந்துவிட்டால் உழைக்கும் எண்ணம் வராது என்று சொல்லி உதவிகளை பெற மறுப்பார். அதை பார்த்து திரேசி பாட்டிக்கு பொன்னையன் மீது மேலும் மேலும் கூடுதல் மரியாதை ஏற்படுகின்றது. திரேசி பாட்டியிடம் சீனியை வாங்கிக் கொண்டு வீட்டுக்குள் வரும் பொன்னையன், அப்போது வீட்டுக்குள் சப்பாத்தியை பூனை தின்று கொண்டிருக்கின்றது. அதை பார்த்து அதிர்ச்சியாகும் பொன்னையன் பிறகு அமைதியாக சத்தமில்லாமல் பூனை சப்பாத்தியை தின்று முடிக்கும் வரையில் நிற்கின்றார். பூனை சப்பாத்தியை தின்ற பின்பு பொன்னையன் உள்ளே செல்ல பூனை வெளியே ஓடுகின்றது. சிரித்துக்கொண்டே பொன்னையன், தன்னைப் போல அதுவும் ஒரு உயிர்தானே, அதற்கும் பசிக்கத்தானே செய்யும் என்று நினைத்து கொண்டே தண்ணீர் குடிக்கின்றார். கடவுளுக்கு மட்டும்தான் தான் படைத்த அனைத்து உயிர்களையும் சமமாக பார்க்கும் கருணை உண்டு. ஆனால் மனிதர்களில் அந்த பார்வை ஒரு சிலருக்கு மட்டும்தான் உண்டு. அப்படி எல்லோரையும் சமமாக பார்க்கும் பார்வை கருணை உள்ளம் கொண்ட இளைஞன் பொன்னையனுக்கு இங்கிருந்தே தொடங்க ஆரம்பித்தது. உழைக்க தயங்காத பொன்னையனுக்கு வேலை கிடைப்பது குதிரை கொம்பாகத்தான் இருந்தது. இப்படியாக தன் வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டிருக்கும் பொன்னையனுக்கு அவ்வப்போது தன் குடும்ப ஞாபகம் வந்து வந்து போகும். கடிதம் எழுதலாம் என்றால் எழுத படிக்க தெரியாது. படிப்பை முழுமையாக படிக்க முடியாமல் தானே ஊரை விட்டு புறப்பட்டார். வீட்டுக்கு போகலாம் என்று ஆசைப்பட்டாலும் இத்தனை வருஷம் கழிச்சு கையில காசு இல்லாமல் எப்படி வீட்டுக்கு போறது என்ற மனப்போராட்டத்தில் கண்ணீர் விடுவார். இந்த சூழலில் திரேசி பாட்டி மெட்ராஸ் பற்றி பொன்னையனிடம் அடிக்கடி கூறுவார். உன்னை மாதிரி உழைப்பாளிகள் எல்லாம் மெட்ராஸ் போனா பொழைச்சுக்கலாம் என்று சொல்ல, வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும், அதற்கு உழைக்க வேண்டும், உழைப்பதற்கு ரெடியாக இருக்கும் பொன்னையனுக்கு சரியான வேலை இல்லை. பாட்டி சொன்னதும் ஒரு நம்பிக்கை வருகிறது. தமிழ்நாட்டின் தலைநகரத்தை நோக்கி புறப்படுகின்றார் இளைஞன் பொன்னையன்.